தனுசு ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே நிறுத்தி நிதானமாக அளவாக சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடியவங்க. சூழ்நிலைக்கு தகுந்தது மாதிரி பேசி காரியங்களை சாதிக்கக்கூடிய, மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களை ஒரு நாளும் செய்யாத தனுசு ராசி அன்பு சொந்தங்களே, நீங்கள் வானத்தில் கோட்டை கட்ட பிறந்தவங்க. மற்றவங்களுக்கு கொடுத்து கொடுத்து மகிழ்ச்சி அடையக்கூடியவங்க. நீங்கள் சாதுவானவங்க. ஆனால் உங்களுடைய சாதனைகள் வளம் மிக்கதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு அடுத்த காலத்துக்கு உங்களுக்கு உங்களுடைய கிரகங்கள் எல்லாமே எப்படி சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க. நவ கிரகங்கள்லேயே ராஜான்னு கூட நம்ம ஒருத்தரை சொல்லுவோம் இல்லையா? நம்ம சூரியனை தான் பொதுவாக ராஜான்னு சொல்லுவோம். ஆனால் அவரை விட வலிமையான கிரகம் அப்படின்னு சொல்லிடலாங்க. நம்ம செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பொறுப்பாளிங்க. இத்தனை நாளாக கிட்டத்தட்ட 137 நாளாக வக்ரகதியில் இருந்த ஈஸ்வரன் பட்டம் கொண்ட சனீஸ்வர பகவானை பற்றி தாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காருங்க. இதன் காரணமாக நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நல்லது நடக்க போகுது? சனி பகவான் உங்களுக்கு நல்ல நேரத்தை கொடுக்க போகிறாருங்க. எந்த மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்க போகிறாரு? முதல் விஷயம், உங்களுடைய வீட்டில் திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் அதிலிருந்து சிரமங்கள் மறைஞ்சு சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க. வருமானங்கள் எதிர்பார்ப்பை விட அதிகமாகவே வந்து சேருங்க. ஆரோக்கியத்தில் உயர்வு ஏற்படும். சமுதாயத்தில் உயர்ந்த நட்பு கிடைக்குங்க. ஆதரவு கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகள் வரும். உங்கள் காதுக்கு குளிர்ச்சியாக நல்ல செய்திகளை கேட்பீங்க. ஆதாயம் கிடைக்குங்க. உங்களுடைய சுய முயற்சியின் அடிப்படையில் மற்றவங்களால் முடியாத காரியங்களை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. வெற்றி கொடியை நாட்டுவீங்க. உடன்பிறப்புகள் சகோதர சகோதரிகளுக்கும் நன்மை உண்டாகுதுங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே விவேகத்தோடு செயல்படுவீங்க. கருத்துக்கள் எல்லாருமே உங்களுடைய கருத்துக்களை எல்லாருமே ஏற்றுக்குவாங்கங்க. உங்கள் மீது சுமத்தப்பட்ட வீண் பழிகள் விலகுது. கோர்ட்டு கேஸு வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிய போகுதுங்க. சனி பகவானால் சில சந்தர்ப்பங்களில் அவர் உங்களுக்கு அவசர புத்தியையும் கொடுப்பாரு. ஆனால் நீங்கள் அதை கொஞ்சம் உஷாராக கையாளணும். குறிப்பாக எதிர்பாராத விதங்களில் தீயவர்களினுடைய தொடர்பும் இந்த நேரத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் பயப்பட தேவையில்லை, அதை நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. பெற்று ஒதுங்கிறது உங்களோட பொறுப்புங்க.
கொஞ்சம் ஓய்வெடுக்காமல் உழைக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. ஆனாலும் அந்த உழைப்பிற்கேற்ற அங்கீகாரம் பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. மனுஷனாக பிறந்த நம்ம எல்லாரும் நினைக்கிறோம், கொஞ்சமாக உழைச்சாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் அதிகமாக கிடைக்கும்னு நினைப்போம். ஆனால் இது நாள் வரைக்கும் தனுசு ரொம்ப உழைச்சிருப்பீங்க, குறைவான பலன்களை அனுபவிச்சிருப்பீங்க. இன்னைக்கு இனி உழைப்புக்கு ஏற்ற பலன் இருக்குங்க. செய்யக்கூடிய தொழிலில் தினமும் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். சிலருக்கு புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மற்றவங்களுக்கு எப்பவும் போல தலைமை தாங்கி வெளிநடத்தக்கூடிய செல்லக்கூடிய அளவுக்கு உயர்வு இருக்குங்க. கல்வி கேள்விகள் அரிய சாதனைகள் புரிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் அமைதி நிலவும். செல்வத்தோடையும் செல்வ கோடியும் உயர்வை பார்க்க போகிறீங்க. எதிர்பாராத இடத்திலிருந்து தக்க உதவிகளை பெறுவீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை தைரியம் உயருது. பேச்சில் வசீகரமும் நடையில் கம்பீரமும் ஏற்பட போகுது. தத்துவ ஆராய்ச்சிகளால் மனம் ஈடுபடுங்க. உங்களுடைய செயல்களை முறைப்படுத்தி செய்வீங்க. பணிகள் உத்தியோக பணிகளில் இருக்கவங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி எல்லா வேலைகளையுமே குறித்த காலத்துக்குள்ளே முடிச்சிருவீங்க. மேலதிகாரிகள் கிட்ட பாராட்டையும் பெறுவீங்க. பதவி உயர்வு பெறறதுக்கு உங்களுடைய தகுதிகள் இப்போ கிடைக்குங்க. பணவரவு நல்லா இருக்கும். கூட வேலை பார்க்குறவங்க உதவி செய்வாங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் அனுகூலமான பலன்களை பார்ப்பீங்க. கூட்டாளிகளை அரவணைச்சு போய் காரியங்களை செய்வீங்க. சந்தை நிலவரத்திற்கு தகுந்தது போல உங்களுடைய நடவடிக்கைகள் இருக்குங்க. அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக நடந்துக்கோங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தேடிய புதிய பதவிகள் வரும். செய்யக்கூடிய காரியங்களில் இருந்த சின்ன சின்ன தடைகளுமே முடிவில் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. பொது நலனோடு இணைஞ்சு சமுதாய நலன் சார்ந்த எண்ணங்களோடு செயல்பட முற்படுவீங்க. தொண்டர்களையும் அரவணைச்சு நீங்கள் செய்யக்கூடிய உதவிகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு உயர்வு கொடுக்கும். மறைமுக எதிர்ப்புகள் அகலுதுங்க. கலைத்துறையில் உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குங்க. சுய கௌரவத்திற்கு எந்த ஒரு பங்கமும் ஏற்படாது. சக கலைஞர்களுமே உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உங்கள் தொழிலை வளர்த்துக்க வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போகிறீங்களோ, வீட்டில் இருக்கீங்களோ, தொழில் செய்கிறீங்களோ, குடும்பத்தில் அனுகூலமான சூழ்நிலையை பார்ப்பீங்க. உங்கள் உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குங்க. உற்றார் உறவுக்காரங்க பாசத்தோடு பழகுவாங்க. வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்குவீங்க. பெரியவர்களினுடைய ஆலோசனைப்படி நடந்துக்குவீங்க. குழப்பமான சூழ்நிலை இருந்தாலும் அதிலிருந்து தப்பிச்சுக்குவீங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மணிகள் படிப்பில் சிறப்பான கவனம் செலுத்துவீங்க. பாடத்தை முன்னாடியே படித்து முடிச்சிருவீங்க. பாராட்டுகளையும் பெறுவீங்க. எதிர்பார்த்த மதிப்பெண்களையும் பெறுவீங்க. விளையாட்டுலேயுமே புதிய புதிய விஷயங்களை கற்றுக்குவீங்க.
பெற்றோர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. உங்களுடைய முயற்சிகளும் தீவிரப்படுத்த போகிறீங்க. குறிப்பாக கிரகங்கள்லேயே ஆதிக்கம் மிக்க சக்தி வாய்ந்த கிரகங்களில் சனி பகவான் முக்கியமானவராக. சனி கொடுத்தா யாராலையும் தடுக்க முடியாது, சனி எடுத்தாலும் யாராலையும் தடுக்க முடியாதுங்க. ஆனால் இப்போது சனி பகவான் தனுசு ராசிக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. வக்ரத்தில் இருந்த வரைக்கும் பெருசாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் உங்களை சோதனைக்கு உள்ளாக்கின இவரே இப்போ உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் கொடுத்து பணமழையில் நனைய வைக்க போகிறாரு. அப்படி என்ன நமக்கு நல்லது நடக்க போகுது? பொதுவாகவே சனி பகவான் யாருக்கு காரகம்? தொழிலுக்கு காரணமானவர். வக்ரங்களில் கிட்டத்தட்ட 4.5 மாதம் எப்படின்னா 137 நாட்கள் இருந்ததுனால பெருசாக உங்களுக்கு எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை. ஸோ தனுசு ராசிக்கு இப்போது அவர் தனம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனையை இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ அந்த பிரச்சனையை முழுசுமாக அவரே சரி கட்டுறாருங்க. வக்ர காலங்களில் பணத்தை யாருக்காவது கொடுத்து சிக்கியிருக்கும். இந்த ஏதாவது விஷயங்களில் சங்கடங்களை அனுபவிச்சிருப்பீங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லையுமே பிரச்சனை இருந்திருக்கும். ஆனால் அது எல்லாமே இப்போ சரியாகுதுங்க. கணவன் மனைவி கிட்டையும் பிரிவு இருந்திருக்கும், கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும், பிடிவாதம் இருந்திருக்கும், கோபத்தன்மை இருந்திருக்கும், எதிர்மறையான விஷயங்கள், அதாவது எல்லாமே உங்களுக்கு தப்பாகவே நடந்திருக்குங்க. அதனால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இனி இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர போகிறீங்க. விடுதலை கிடைக்கிறது மாதிரி தடைகள் எல்லாமே நீங்குதுங்க. சனி பகவானினோட வக்ரகதியின் காரணமாக தனம் சார்ந்த விஷயங்களில் இனி வலிமையாக இருக்க போகிறீங்க. எந்த இடத்துலையும் எதை செஞ்சாலுமே சரி, பொருளாதார விஷயத்தில் எப்படி நுணுக்கங்களை கையாளணும் அதை கொடுத்து தெரிஞ்சுக்குவீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். வேலை விஷயத்தில், தொழில் விஷயத்தில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக்குவீங்க. பொருளாதாரம், தனம், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இது வரைக்கும் இருந்த தடைகள் நீங்கிறதுனால அது எல்லாத்துலேயுமே வளர்ச்சி இருக்குங்க. நினச்சது எல்லாமே நடக்கும். குறிப்பாக வாக்கு சார்ந்த விஷயங்கள் இருந்த குறைபாடுகள் இனி நீங்க போகுது. இனி உங்களுடைய பேச்சு கேட்டு எல்லாருமே நடந்துக்குவாங்க. தனம், வாக்கு சார்ந்த விஷயங்களில் இதுக்கு முன்னாடி இருந்த தடைகள், தாமதங்கள் நீங்குது. நிறைய பேருக்கு கொஞ்சம் அலைச்சல் இருந்திருக்கும், டென்ஷன் இருந்திருக்கும், மனக்குழப்பம் இருந்திருக்கும். இப்போ முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதியாக அவரே சனி பகவானே வக்ரகதியில் இருக்கிறது விலகிறதால நீங்கள் நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா முன்னாடி இருந்திருக்கும். இப்போ நினச்சது எல்லாமே தெளிவாக முடிவெடுத்து நடத்தி காட்டுவீங்க. தொழில் உங்களுக்கு உடன்பிறப்புகள் வகையில் இருந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்குதுங்க. தலைவலி, ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாமே நீங்குது.
தாய் ரீதியாக சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். இனி அந்த நிலைமை வந்து மாறுதுங்க. தாய் வழியில் உங்களுக்கு சொத்துக்கள் சேரும். தாய் வழியில் பெரிய தொகை உங்களை வந்து சேரப்போகுது. வீடு வாங்குகிற யோகம் இருக்குது. அதற்கான எண்ணங்கள் இப்போ ஈடேறி வருங்க. தொழிலில் இருந்து வந்த திருப்தி இல்லாத தன்மை இப்போ நீங்குது. உழைப்பிற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். புதிய முயற்சிகள் வந்து வெற்றியை கொடுக்குங்க. வேலையில் இருந்த குறைகளுமே நீங்குது. குறிப்பாக கடன் பற்றின சிந்தனை, 6ஆம் இடத்துல சனி இருக்கிறது. கடன், எதிர்ப்பு, நோய், பகை ஏதாவது ஒன்றில் சிக்கியிருப்பீங்க. கடனை பற்றின சிந்தனை ஓட்டங்கள் அதிகமாக இருந்திருக்கும். கடனை அடைக்கிறது எப்படிடா அப்படின்னு வழியை தேடிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ அதற்கான வழிகள் எல்லாமே கிடைக்க போகுது. தனுசு ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. சமுதாயத்தில் எல்லாராலையும் மதிக்கப்படக்கூடிய சுய அனுபவத்தையே படிப்பாக வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய, எத்தனை தான் நெருக்கடிகள் வந்தாலும் அதை சிரிச்சுக்கிட்டே சமாளிக்கக்கூடிய, இதோட நம்ம இன்னைக்கு படக்கூடிய ஒவ்வொரு கஷ்டமும் அது நமக்கான வாழ்க்கை பாடும் அப்படிங்கிற எதிர்காலத்திற்கு ஒரு அடித்தளமாக அமைச்சுக்கிட்டு சுபமான வாழ்க்கையை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய உயர்ந்த உள்ளம் கொண்ட தனுசு ராசிங்க. எங்கே இருந்தாலும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ நீங்கள் இருக்கக்கூடியது கஷ்டமோ நஷ்டமோ அது எல்லாமே உங்களுக்கு சோதனைகள் தாங்க. என்னம்மா இது, இத்தனை நாளும் எனக்கு வந்து கஷ்டமே தீரலை, நாங்கள் வந்து கஷ்டம் மட்டும்தான் பட்டுக்கிட்டு இருக்கோம், எதை தொட்டாலும் நஷ்டமாகுது, எதை தொட்டாலும் சிறப்பாக நடக்கலை, நானும் வந்து இதை சரி பண்ணிடணும் சரி பண்ணிடணும்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் எதுவுமே எனக்கு சரிப்பட்டு வரல அப்படிங்கிறது தனுசோட புலம்பல் தாங்க இல்லையா? இதை மறுக்கவே முடியாது. ஆனால் இருந்தாலுமே என்னதான் நடந்தாலும் எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் உழைப்பை மட்டும் நீங்கள் கைவிடலை. உண்மையாக உழைப்பை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, திட்டம் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, செயல்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அந்த திட்டமும் செயல்பாடும் உண்மையான உழைப்பும் உங்களை வந்து உயர்த்தாமல் விடாதுங்க. அதுக்குண்டான உங்களுக்கு பெருசாக வந்துட்டு எதுவுமே நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்க இல்லையா? ஆனால் இப்போ உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறப்போகுதுங்க. அது வந்து உறுதிங்க. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, கிரகநிலைகள் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை. ஆனால் இப்போது நிறைய கிரகங்கள் மாற்றலாகி நிறைய சுப கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையிறாங்க. இதனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேலை செய்ய போகுதுங்க. இப்போது உங்களுடைய கஷ்டங்களுக்கு எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு தான் நீங்கள் அடுத்த நாளில் காலடி எடுத்து வைக்க போகிறீங்க. அப்படி என்னமா நல்லது நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான பதிலை இப்போ நான் சொல்கிறேங்க.
தனுசு ராசி கிரக நிலைகளை வச்சு பார்க்குறப்போ உங்களுடைய அஷ்டமத்தில் குரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இது அவ்வளவா நல்லது இல்லை அப்படிங்கிறது உண்மைதான். பாத்தியாமா, நீயே எடுத்த உடனே நல்லது இல்லைன்னு சொல்லிட்ட, அப்படி மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஆனால் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த பதிவை பார்க்குறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் தனிமையை உட்காந்து கேளுங்க. அப்போ தான் உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் குழப்பங்களும் தெளிவுக்கு வருங்க. உங்களுக்கான பதிவு உங்கள் வாழ்க்கையே சொல்லக்கூடிய பாடம், புரியுதுங்களா? நல்லதுன்னு சொல்லிட்டேன். அலைச்சல் அதிகரிக்கும், ஆதாயம் குறையும், வளர்ச்சி தளர்ச்சி பெறுங்க. கொடுக்கல் வாங்கல புதுசாக யாரையுமே நீங்கள் நம்பி ஏமாந்துடாதீங்க. ஏமாறுறதுக்கும் நம்புறதுக்கும் வாய்ப்புகள் அதிகங்க. பயணங்களால் திடீர் திடீர்னு இங்கே போங்க அங்கே போங்கன்னு சொல்லுவாங்க. திடீர்னு பார்த்தா இல்லை அங்கே போக வேணாம் இங்கே போக வேணாம் அப்படிங்காங்க. கொஞ்சம் தூரம் போகணும்னு சொல்லுவாங்க. கடைசியில் பயணம் தொடங்கின பின்னாடி இல்லை இல்லை இங்கேவும் போயிட்டு வரணும் அப்படின்னு அலக்களிப்பாங்க. தொழிலில் குறுக்கீடுகளும் தொல்லைகளும் இருக்குங்க. நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும். நீண்ட நாட்களாக கஷ்டப்பட்டிருந்த நோய் கூட மறுபடியும் தலை தூக்குங்க. ஒட்டு மொத்தமாக வாழ்க்கையை முடிச்சு விட மாதிரி பலன் சொல்கிறியேமா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அப்படியே ஒரு நிமிஷம் பொறுமையாக இருங்க. இப்படிப்பட்ட குரு வக்ரகதியில் இருக்கார். எங்கள் கடகராசியில் அஷ்டமத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அஷ்டம்னா என்னங்க? மறையக்கூடிய இடம். அங்கே எவ்வளவு பெரிய நல்லவர் போனாலும் பெருசாக நமக்கு பலன் தராதுங்க. வக்ரம் அப்படின்னா உல்டா. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு நல்லதே பண்ண முடியாதவர், நான் சொன்ன இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே கொடுத்துக்கிட்டு இருந்தவர், இப்போ உங்களுக்கு எல்லாமே அதிர்ஷ்டமாக நல்லதாக மாற்றினா எப்படி இருக்கும்? ஒரே ஒரு விஷயந்தாங்க, உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய காலமாக மாறிடுச்சு. ராசிநாதனா 4ஆம் இடத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குரு கேந்திராபதிய தோஷம் பெற்ற கிரகம் யோகம் பெற்று இந்த வக்ரம் பெறதுனால மிகுந்த நன்மைகளை உண்டாக்குறாரு. இடம் பூமி வாங்கக்கூடிய யோகத்தை உண்டாக்குறாருங்க. எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க. கடன் சுமை பாதிக்கு மேலே குறைஞ்சிரும். பிள்ளைகளினுடைய கல்யாண முயற்சி, இந்த கல்யாண கனவுகள் எல்லாத்தையும் நனவாக்குறாருங்க. இப்போ சொல்லுங்க எவ்வளவு சிறப்புன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாம் இப்படி தாங்க உங்களுக்கு யோகமாக வேலை செய்யும். திடீர் திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக நிறைய விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி சுக்கிரன் விருச்சிகத்தில் இருக்கார். உங்கள் ராசிக்கு 6, 11ஆம் இடங்களுக்கு அதிபதியானார். இப்போ சுக்கிரன் 6க்கு அதிபதி 12க்கு வரக்கூடியது உங்களுக்கு யோகங்க.
அதாவது நீங்கள் இழந்த வாய்ப்புகளை மறுபடியும் பெறுவீங்க. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய வாய்ப்புகளை உருவாக்குது. சுக்கிர மங்கள யோகத்தால் சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் முடிவுக்கு வருதுங்க. இந்த யோகம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பலன் தெரியுமா? உத்தியோகத்தில் உயர்வு, ஊதிய உயர்வு இருக்குங்க. ஊர் மாற்றங்கள் கேட்டு நீங்கள் விண்ணப்பித்து இருந்தீங்க அப்படின்னா ஊர் மாற்றம், நீங்கள் விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம், மேலதிகாரிகள் கிட்ட ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி தனுசுல செவ்வாய் இருக்காருங்க. உங்கள் ராசிக்கு 5, 12ஆம் இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபதியாக இவர் உங்கள் ராசிக்கு வர்றதுனால எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். இல்லம் தேடி நல்ல தகவல்கள் வந்து சேருங்க. வண்டி வாகனம் மாற்றக்கூடிய எண்ணங்கள் இப்போ வந்து நிறைவேறும். வீடு கட்டலான்னு நினச்சிருந்தா கூட தாராளமாக கட்டலாங்க. கட்டிட வேலையாக இருந்தால் இப்போ தொடங்கி பாருங்கள். கடகடன்னு வீடு கட்டி முடித்து கிரக பிரவேசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. தேவைக்கேற்ற பணம் வந்துக்கிட்டே இருக்குங்க. மனம் நிம்மதியாகும். ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வருவீங்க. அதே விருச்சிக ராசியில் புதன் இருக்கார். ஆல்ரெடி சுக்கிரன், அதுதாங்க நான் சொன்னேன். இந்த புதனை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 7, 10ஆம் இடங்களுக்கு அதிபதியானவர். இவர் வந்து 12ஆம் இடங்களுக்கு வர்றது இந்த நேரத்தில் பயணங்கள் அதிகமாகும். பரபரப்பாக காணப்படுவீங்க. கல்விக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கைகூடி வருங்க. கடல் தாண்டியெல்லாம் ஒரு சிலருக்கு வந்து நல்ல செய்திகள் பறந்து வரும். உத்தியோகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி உள்நாட்டில் இருந்து உங்களுக்கு அழைப்புகள் வருங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்நாட்டில் திரும்பவும் ஊரு நாடுன்னு சொல்லிக்கிட்டு திருப்பி சந்தோஷமாக இருக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. அதுவே வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டால் வெளிநாட்டில் போயிட்டு நீங்கள் வேலை பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல நல்ல நிறுவனங்கள் இருந்து நல்ல சம்பளத்தோட வேலைக்கு அழைப்பு வரும். வெளிமாநிலம்லேருந்து உங்களுக்கு அழைப்பு வரும். மாமன் மைத்துனர் வழியில் மங்கள நிகழ்ச்சிகள் நடங்குங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பொருளாதாரத்தில் ஈடுபாடு காட்டுவீங்க. பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு முயற்சிகளில் தடை வருங்க. வியாபாரம் தள்ளி குறுக்கீடுகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது எல்லாத்தையும் தும்சம் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இந்த சுக்கிர மங்கள யோகம் பலமாக இருக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு மேலதிகாரிகள் கொஞ்சம் கெடுபிடியாக நடந்துக்குவாங்க. கடைசியில் உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிற்பாங்க. வரவு அதிகமாக இருக்குங்க. மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகமாகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சுமை கொஞ்சம் கூடுங்க.
ஆனால் அதற்கேற்ற வளம் உண்டு. கொடுக்கல் வாங்கல்ல எப்போவுமே தனுசு ராசி கவனமாக இருக்கணுங்க. இதில் பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகமாகும். உறவுகளினுடைய வருகையினால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். முன்னேற்றத்திற்கான வழி பிறக்கும். புதுசாக ஆடை உபகரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் வந்து உருவாகுங்க. பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவீங்க. சிலர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதோட புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை உருவாக்குதுங்க. நவீன மின்சார மின்னணு சாதனங்களை வாங்குவீங்க. கூடவே குடும்பத்திலேயே பிள்ளைகள் வழியில் பிள்ளைகளால் நீங்கள் பெருமை படக்கூடிய அளவுக்கு செய்திகளை கேட்பீங்க. திருமண முயற்சிகள் எல்லாமே சாதகமாக முடியுங்க. மகனுக்கோ மகளுக்கோ நல்ல இடத்துல வரனமையும். குடும்பத்தில் அப்பப்பா சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து வந்து மறையுங்க. உறவுக்காரங்க குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுறத காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ உறவுக்கார தலை எல்லாமே பார்த்து குடும்பத்தில் சொல்லி வைங்க. சொந்த பந்தங்கள் கிட்ட கொஞ்சம் உஷாராக இருங்க. குடும்ப விவகாரங்களை யார்கிட்டையுமே பகிர்ந்துக்காதீங்க. அதே மாதிரி உறவுக்காரங்க கிட்ட தனுசு ராசிக்காரங்க நீங்களுமே கொஞ்சம் நிதானத்தை வந்து கடைப்பிடிக்கணுங்க. யாருக்கிட்டேயோ கடிசாக பேசிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உறவுக்காரங்கனாலே ஒருத்தர் ஒருத்தர் நல்லா இருக்கக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. அந்த வகையில் உறவுக்காரங்க கிட்ட தனுசு ராசிக்காரங்க ரொம்பவே கவனமாக. வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமையுதுங்க. இத்தனை நாள் நான் வேலை தேடிக்கிட்டே இருந்தேன், ஆனால் வேலையே கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இப்போது வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் வந்து அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசிக்காரர்கள் தொட்டதெல்லாம் துவங்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இத்தனை நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே இப்போ ஒரு விடிவு காலம் வந்து வரப்போகுதுங்க. எப்படா என்னோடய கஷ்டமெல்லாம் தீரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு முடிவு வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இத்தனை நாள் நீங்கள் வேதனைப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாமே பதில் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கை வந்து நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு அமோகமாக.